பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. லேவியர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தை இரண்டு. நீ இஸ்ரவேல் மக்களிடம் கூற வேண்டியது, தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது உன்னத பலன் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஏலியினுடைய கரங்களில் இருந்து அந்த நாளிலே அன்னாள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். ஆண்டவர் அவருக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். எனவே குருக்களை பார்க்கும் பொழுது அவருடைய கரங்களில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்று கொள்ளுங்கள். அந்த ஆசீர்வாதம் உங்களுடைய குடும்பத்திலே தங்கும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், தூய்மையின் பலன் என்ன? எதற்காக நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும்? எதற்காக நான் தூய்மையாய் வாழ வேண்டும்? தூய்மையாய் வாழ்ந்தால் எனக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்று அநேக பேர் கேள்விகளை எழுப்பலாம். பாவம் செய்கிறவர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே நன்றாகத்தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தீமை புரிகிறவர்கள் நன்றாகத்தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நானும் தீமை செய்தால் என்ன? பாவத்தில் விழுந்தால் என்ன? வாழக்கூடிய நாட்களிலே எல்லாவற்றையும் நான் அனுபவித்து சென்றுவிட்டால் என்ன என்று சொல்லி நாம் பாவத்தில் விழலாம். மற்றவர்களுடைய பாவங்களை நாம் நம்மீது சுமத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அப்படி என்றால் சுமைத்து சுமத்தி கொண்டு என்றால் அவர்கள் போகக்கூடிய அந்த தவறான பாதைகளில் கடந்து சென்று நாமும் அதே பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னவென்றால் அவன் செய்யக்கூடிய பாவமே. பாருங்கள், பாவம் செய்துவிட்டு அவர்கள் கோயிலுக்கு சென்று நற்கருணை நாதரை உட்கொள்வார்கள். அவ்வாறு செய்யக்கூடிய வேளையிலே என்ன நடக்கிறது? சாத்தான் அந்த உள்ளத்திற்குள் கடந்து சென்று உங்களை காயப்படுத்துவான், வேதனைப்படுத்துவான், உங்களுக்கு மேலாக ஆண்டவரை குற்றப்படுத்துவான். எனவேதான் நாம் என்ன செய்ய வேண்டும்? தகுந்த ஒரு தயாரிப்பு இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகின்றார், பாருங்கள், தூயோராயிருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர் என்று அவர் சொல்லுகின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் உடுத்திருக்கக்கூடிய துணியில் ஏதாவது கரைப்பட்டு விட்டது என்றால் உடனடியாக நீங்கள் அதை சுத்தம் செய்வீர்கள். சாதாரண ஒரு துணிக்கே நீங்கள் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய ஆத்துமா கரைப்பட்டு போய்விட்டது என்றால் அதை எதை கொண்டு நீங்கள் தூய்மைப்படுத்த முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அந்த பரிசுத்த இரத்தம் மட்டுமே தூய்மைப்படுத்தும். எனவே பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை குறித்து கவலைப்படாமல் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில், தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் தூய உள்ளத்து உள்ளம் உடையவர்களாய் இருந்தீர்கள் என்றால் முதலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? ஆண்டவரை நீங்கள் காண முடியும். உங்களுடைய உள்ளம் பரிசுத்தமாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்குள் குடிகொண்டு வருவார். ஆண்டவர் உங்களை தேற்றி பலப்படுத்துவார். பாவ கரைகளை எடுத்து மாற்றுவார். அந்த கல்வாரி அன்பினால் உங்களை பொழியும் பொழுது உங்களுக்குள் அந்த உற்சாகத்தின் ஆவி, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை உங்களுக்குள் கடந்து வரும். இரண்டாவதாக எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உயர்ந்தவரும் உன்னதரும் காலம் கடந்து வாழ்பவரும் தூயவர் என்ற பெயரை கொண்டவரும் கூறுவது இதுவே, உயர்ந்த தூய இடத்தில் நான் உறைகின்றேன், நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தோரும் நான் வாழ்கிறேன் என்று சொல்லுகின்றார். நீங்கள் பரிசுத்தமாய் வாழும் பொழுது உயர்ந்த இடத்திலே உன்னதத்திலே இருக்கக்கூடிய கடவுள் நொறுங்கி போய் இருக்கக்கூடிய உங்களுடைய உள்ளத்திற்கு ஆறுதல் தருவார். உடைந்து போய் இருக்கக்கூடிய உங்களுடைய உள்ளத்தை அவர் தேற்றுவார். நீங்கள் நனைந்த நெஞ்சத்தோடு இருக்கலாம். உங்களுடைய உள்ளம் உடைந்து போன பிறகு எதற்குடா அந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு அலைந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், பாருங்கள், என் பிள்ளைகள் நொறுக்குண்டு இருக்கிறார்கள், என்னுடைய பிள்ளைகள் வேதனையிலும் கண்ணீரும் கொண்டு இருக்கிறார்கள். எனவே காலத்தை கடந்து வாழக்கூடிய நான், உயர்ந்தவரும் உன்னதருமாய் இருக்கக்கூடிய நான் இறங்கி போய் என்னுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் கடந்து வந்து அவர்களை தேற்றி அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் பாருங்கள், ஆண்டவர் உங்களை பார்த்து மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றார், நான் பரிசுத்தராய் இருக்கிறதை போல் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள். எனவே தான் வான தூதர்கள் அவரை சூழ்ந்திருந்து தூயவர் தூயவர் தூயவர், விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் தூயவர் என்று இடையறாது புகழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாவது இறை அதிகாரம் முழுவதும் வாசித்து பாருங்கள். போர்த்திபாரின் வீட்டில் யோசேப்பு வேலை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அங்கே யோசேப்பின் மீது கண் வைத்திருந்த அவருடைய துணைவியார், அவருடைய மனைவி சொல்லுகின்றார், நீ என்னோடு பாவம் செய், என்னோடு வந்து படுத்துக்கொள், நான் உனக்கு எல்லாவற்றையும் தருகிறேன் என்று சொல்லி அவருடைய சட்டையை பிடித்து இழுத்த வேளையிலே பரிசுத்தத்தை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும், பரிசுத்தத்தை இழந்து போய்விடக் கூடாது என்று சொல்லி தன்னுடைய மேடுல மேலுடையை அப்படியே அந்த இடத்தில் கலத்தி விட்டு விட்டு அவர் அந்த இடத்திலிருந்து ஓடி போனார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நடந்தது என்ன? அவர் மீது குற்றம் சுமத்தி சிறையில் போட்டார்கள். ஆனால் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்த யோசேப்பை அந்த இடத்திலே ஒரு ஜனாதிபதியாக அவர் உயர்த்துகின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவேதான் நாம் தூய்மையாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு இவ்வாறு பலன்களை தருகின்றார், நமக்கு பெரிய பாக்கியத்தை தருகின்றார். ஏனென்றால் எந்த ஒரு தாய் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகள் தவறான வழியில் கடந்து செல்ல வேண்டும் என்று நினைப்பது இல்லை. எந்த ஒரு தாய் தகப்பனும் தன்னுடைய மகனோ மகளோ ஒரு குடிகாரனாக குடிகாரியாக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பது இல்லை. எந்த ஒரு தாய் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகள் பாவத்தில் விழுந்து அழிந்து போக வேண்டும் என்று நினைப்பது இல்லை. அவர்களே உங்களை குறித்து இவ்வாறு நினைக்கிறார்கள் என்றால் ஆண்டவருடைய ஆத்துமா உங்களுக்குள் குடிகொண்டு இருக்கின்றதே, அந்த ஆத்துமாவை உங்களுக்குள் வைத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்வார், என்ன செய்வார்? எப்பொழுதும் அவர் நம்மிடம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, நான் பரிசுத்தராய் இருப்பதை போல் நீங்களும் பரிசுத்தமாய் இருங்கள், உங்களுக்கு எல்லாவித ஆசீர்வாதத்தையும் தருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே அப்படியே நம்மை அர்ப்பணித்து சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் செபிப்போம், அவரிடம் கேட்போம். ஆண்டவரே, நான் தூய்மையாய் வாழ வேண்டும், நீர் விரும்பக்கூடிய பரிசுத்தம் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் மன்றாடுவோம். உண்மையிலும் உண்மையுமாக அவர் நம்முடைய கூக்குரலை கேட்பார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் தூய்மையினால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இஸ்ரவேல் மக்களை பரிசுத்தப்படுத்தினீரே, அதே போல் நீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகின்றீர். யோசுவா மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, இன்று உங்களை தூய்மையாக்கி கொள்ளுங்கள், நாளை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே வியத்தகு செயல்களை செய்வார் என்கின்ற வார்த்தையின்படி இன்று எங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளவும், என் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நடக்கவும், என் ஆண்டவரை போல் இருக்கவும் நாங்கள் இந்த உலகத்தில் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் பிறந்து வந்த பொழுது வான தூதர் அழகாக அன்னை மரியாளிடம் சொன்னார்களே, லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறை வார்த்தை, உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை தூய்மையாக படைத்தீர். கால சிக்கலிலே பாவத்தில் விழுந்து சாபத்தில் விழுந்து தத்தளித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலும் கூட என் ஆண்டவர் தாமே எங்களை தூய்மைப்படுத்தி ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். அவர் நம்மை தூய்மைப்படுத்துவார். எனவே அவர் தரக்கூடிய அந்த தூய்மையை சொந்தமாக்கி கொண்டும் பாவத்தை விட்டு ஓடுவோம். ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.